മൂന്നാർ ഗ്രാമപഞ്ചായത്തിന്റെ നാലാം വാർഡ് അത് എൽ ഡി എഫിന്റെ കോട്ടയാണെന്ന് പറയാം കാരണം കഴിഞ്ഞ മൂന്ന് തവണയും എൽ ഡി എഫിന്റെ തന്നെയായിരുന്നു ഇത്തവണ പാർട്ടി വലിയ ദൗത്യം ഏൽപ്പിച്ചു അത് വീണ്ടും നിലനിർത്തണമെന്ന് അത് നിലനിർത്തി ആ സ്ഥാനാർത്ഥി ആ സ്ഥാനാർത്ഥിയാണ് നമ്മുടെ ഇവിടെ ഉള്ളത് അപ്പോൾ നിലനിർത്തി ഭയങ്കര സന്തോഷമായിരുന്നു അവിടുത്തെ ജനങ്ങളും എൽ ഡി എഫ് ഒപ്പമായിരുന്നു எல்டிஎஃப்னு ஒப்ப தொடர்ச்சியாயட்டி நாலாமத்த பீரியடான் நம்ம ஜெயிச்சு வந்தேக்கிறது ஆதம் கணேசனாக இருந்தோம் பின் உமாவாக இருந்தும் பின்னா கணேசனாக இருந்தும் பின்னா நானாக இருந்தோம் எல்டிஎஃப் பறஞ்ச ப பஞ்ச காரியங்களா அதுகூட ஜனங்கள் அவர் எல்டிஎஃப் ஸ்தானார்த்தி விநாயகர் தானே வரணும் அங்கே ஒரு உத்தேசத்தில் கூடி அவர் ஓட்டு செய்யும்போது பயங்கர உத்தேச நல்ல கூடிய போயது என்னும் போலும் சரி ஆத்தி இன்னி வரும்போது தானே பலபிரபாவைக்கு வரும்போது பயங்கர சந்தோஷம் இருக்கும் இரநூத்தி அறுபத்தி ஓட்டு லீட்ல ஜெயிக்கும்போது பயங்கர சந்தோஷம் அது இடபட்சத்துக்குள்ள நேரம் தான் என்ன தோணும் ഈ നിലവിൽ ഈ പ്രചാരണത്തിനൊക്കെ പോകുമ്പോഴത്തേക്കും ആൾക്കാര് എന്തെങ്കിലും ആവശ്യങ്ങളൊക്കെ ഉന്നയിക്കുകയായിരുന്നു എന്നൊക്കെയൊക്കെ ചോദിച്ചത് அவர் அவசியம் உன்னிக்கிறது தலையாரில் சம்பவத்தெல்லாம் தலையார்கடுக்குமே ஒன்பதாம் மைலான வாடா இருந்தோம் அப்படின் ஒருபாடு படிச்ச பிள்ளாரு அவருக்கு ஜோலி வேணும் அடுத்த ஒரு உண்டு சிறிய ஹோஸ்பிட்டலு ரீதியிலே அது ஆக்கணும் அப்படத்துள்ள ஜோலிக்கு பிள்ளரக்கோலிக்கு காத்து நிற்கு அவருக்கு ஜோலி மேடிச்சு கொடுக்கணும் உள்ள உள்ளா நான் எந்த உத்தேசத்தில் ஒரு சுய சுயஉதவிகலு அவரு ஒரு கேந்திரம் உண்டு ஒரு கல்யாண உண்டு மண்டலத்தோடு அப்படின்னு மிஷனரி வந்துட்டு ஜோலி கொடுக்கான் உள்ள உத்தே செய்யணும் திருச்சாயிட்டும் அவருக்குள்ள காரியங்கள் அவர் காரியங்களுக்கு என்ன கொண்டு பரமாவதி நல்லது செய்யணும் வேணான்னு உத்தேசிச்சு ஆதித்து ஜெயன் அப்படத்துள்ள ஆளுக்காரு அவரு முத அவர் எந்த எந்தெந்தோண்டு அவருக்கு எந்தெந்த வேண்டது லைஃப் லிஸ்ட்ல எத்தனை பேருக்கு வீடு உண்டு எத்தனை பேர் பாவப்பட்டவர் உண்டு பின்ன படிச்ச பிள்ளாரு எத்த பேருந்து அப்படின் அப்படி வித்திய அடுத்த காரியங்கள் யாராருக்கு எந்தெந்த செய்யணும் யாராருக்கு எந்தெந்த உண்டு அதுவும் ஆம் படிக்கணும் டேட்டா எடுக்கணும் டேட்டா கலெக்ட் பின்ன அவருக்கு ஒவ்வொரு காரியமாயிட்டும் எந்தெந்த செய்ய பற்றோ பஞ்சாயத்தில் இருந்து கிட்டந்த ஆனகூலங்கள் எல்லாம் கொடுக்க உள்ள செய்து தீர்ச்சி செய் பயங்கர பயங்கர சந்தோஷம் சந்தோஷம் மேல் போல ஒரு சிபிஎம் சிபிஎம் தோழர்கள் இடதுசாரிகள் எல்லாரும் ஆணுங்களும் சரி பெண்ணுங்களும் சரி விநாயகர் ஒற்றைக்கு நின்று என்ன வெள்ளி பூரிபிச்சு ஜெயிச்சேன்னு அவருக்கு வளர நன்றி வரைந்தோம் இடதுபட்சத்தில் உள்ள நேதாக்கமா இருக்கும் என்ன கொண்டு நன்றி நல்லதே செய்ய நல்லதே நடக்கும் தீர்ச்சியாயிட்டும் அஞ்சு உள்ளம் கிட்ட എല്ലാ വികസനങ്ങളും ഏതായാലും വിനായകൻ സൂചിപ്പിച്ചതുപോലെ തന്നെ തോട്ടം മേഖലയിൽ ഏറ്റവും ആളുകൾ ബുദ്ധിമുട്ടുന്ന ഒരു പ്രതിസന്ധിയാണ് ആശുപത്രി അത് ത്രിതല പഞ്ചായത്തായാലും ശരി എം എൽ എ ആയാലും ശരി ഒരു അത്തരത്തിലൊരു ആശുപത്രി നടപ്പാക്കേണ്ടത് അനിവാര്യം തന്നെയാണ് ഏതായാലും അതിനുള്ള ഏതെങ്കിലും ആയിട്ട് മുന്നോട്ട് പോകട്ടെ എല്ലാവിധ ആശംസകളും നേരിടുന്നു ക്യാമറമാൻ എ പി രാജുക്കൊപ്പം ബിനീഷ് ആന്റോണി കേരള വിഷൻ ന്യൂസ് ഇടുക്കി